என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் என் வார்த்தைகளை கேட்டு முதலில் இந்த பெண்ணை உன் வீட்டை விட்டு வெளியே அனுப்பு. இவள் உன் இல்லத்தில் இருக்க இருக்க இந்த கருப்பன் என்னால் அங்கே தங்கியிருக்க முடியவில்லை. கருப்பன் உள்ளே இருக்க வேண்டும் என்றால் முதலில் இவள் வெளியே செல்ல வேண்டும். ஏனென்றால் இவளின் நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் ஒரு துளி அளவு கூட உன் அப்பன் எனக்கு பிடிக்கவில்லை. அதை மட்டுமா இவள் செய்து கொண்டிருக்கின்றாள்? இவளின் நடவடிக்கைகளினால் உன்னுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. நீ நல்லபடியாக நல்ல நிலைக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் கூட இவள் உன்னை திசை மாற்றி விட்டு விடுகின்றாள். இத்தனை நாளும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் இவள் தந்து கொண்டிருக்கின்றாள். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி நீ தடுமாற வேண்டும் என்பதுதான் இவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது. எப்பொழுதுமே நம்மை சுற்றி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு மிக பெரிய நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்று நாம் நினைத்திருந்தாலுமே நம்மை தேடி வருகின்ற பல உண்மைகளை நம்மால் சரியாக என்னவென்று பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த வாழ்க்கை அப்பேற்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் உனக்கு காண்பித்து கொடுக்கின்ற இந்த நேரத்தில் இந்த கருப்பன் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த பெண் யார் என்று அடையாளம் கண்டுபிடிப்பது ஒன்றும் மிக பெரிய காரியம் அல்ல. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் அத்தனை நிறைய பேரோடு நீ பழகவில்லை. ஒரு சில மனிதர்களோடு தான் நீ பழகி கொண்டிருக்கின்றாய். அதிலும் குறிப்பாக இந்த பெண் உன் வீட்டிற்குள் வரும் பொழுதெல்லாம் அங்கே மிகப்பெரிய பிரச்சனைகள் உருவாகி கொண்டிருக்கின்றது. தேவையில்லாத கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இப்பேற்பட்ட கஷ்டங்களை உருவாக்கிடாமல், இப்பேற்பட்ட துன்பங்களுக்குள் சிக்கிவிடாமல் உன் வாழ்க்கைக்குள் நடக்கின்ற இந்த தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து விட வேண்டும் என்றுதான் நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, கருப்பனுக்கு தன் பிள்ளைகளின் வாழ்க்கையில் எதை எப்பொழுது நடத்த வேண்டும் என்பது நன்றாக தெரியும். நான் ஒரு பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் அவர்களோடு பேசாதே, இவர்களோடு சேராதே என்று சொல்லியதும் கிடையாது, உன்னை வற்புறுத்தியதும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது ஒரு பழக்கம் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகுதியான கஷ்டத்தை கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று நீ கண்டுபிடிக்க வேண்டும் அல்லவா? இவர்களினுடைய தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளும் பழக்க வழக்கங்களும் உன்னோடு இருப்பவர்களையே முகம் சுளிக்க வைக்கிறது. அந்த அளவிற்குத்தான் இவர்களோடு பழக்கத்தை நீ வைத்துக் கொள்கிறாய்.
இவர்களை விட்டு விலகினால் அவர்களுக்கு தான் நஷ்டமே தவிர அதனால் உனக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. நீ அதனால்தான் அவர்களுக்கு யார் இருக்கிறார்கள், நாம் அவர்களை விட்டு விலக வேண்டாம் என்று சொல்லி அவர்களோடு பேசிக்கொண்டிருக்கின்றாய். ஆனாலும் இந்த கருப்பன் பொறுத்தது போதும் என்று இப்பொழுது பொங்கி எழுந்து விட்டேன். முதலில் இவர்களுடனான உன்னுடைய பழக்கத்தை நீ நிறுத்திவிட்டாலே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி பல நல்ல விஷயங்கள் நடக்கத் தொடங்கிவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒருவர் இல்லத்திற்கு வருகின்றோம், அந்த சபை நாகரிகம் எல்லோருக்கும் இருக்க வேண்டும். ஒரு சபையில் நிற்கும் பொழுது எப்படி பேச வேண்டும், எப்படிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்குள்ளும் இருக்க வேண்டும். இதையெல்லாம் உணராமல் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதையெல்லாம் மற்றவர்கள் மத்தியில் யார் என்ன நினைத்தால் நமக்கென்ன என்பது போல நடந்து கொள்வது தவறான காரியம் அல்லவா? என் குழந்தையே, உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இனி என்ன நடந்தாலும் அதை என் பிள்ளை நீ தெளிவாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். மற்றவர்களுக்கு இரக்கப்பட்டு உன் வாழ்க்கையை ஒருபோதும் நீ தொலைத்து விடாதே. அவர்களுக்கு யாரும் இல்லை, எவரும் இல்லை, நாம் தான் அவர்களுக்கு பேச வேண்டும், அவர்களுக்கு கை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் உன்னை மற்றவர்கள் மத்தியில் அவமானப்படுத்தி கொண்டிருப்பதை ஒருபோதும் நீ ஊக்கப்படுத்தி கொண்டிருக்காதே. என் குழந்தையே, நீ பார்க்கும், விரும்பும், ரசிக்கும் எல்லாமும் உனக்கானதில்லை என்று உன்னுடைய மனது உணர்ந்து விட்டாலே போதும். அதற்கான ஏக்கமும் தேடலும் எதிர்பார்ப்பும் தானாகவே உன்னை விட்டு ஓய்ந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எப்பொழுதுமே சூறாவளிக்கு பின்வரும் அமைதி போல மனது மிகுந்த பக்குவத்தை அத்தோடு அடைந்துவிடும். அதனால் எப்பொழுதும் எதற்கும் ஆசைப்பட்டு கொண்டு மனதை அங்கும் இங்கும் அலைபாய விட்டு விடுவதை நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் என் குழந்தை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். என் குழந்தையை, மனம் வெறுத்து போகும் வரைதான் வழிகள் எல்லாம். அதற்கு பிறகு வழியாவது மற்ற ஏதாவது என்பது போல உனக்கு தோன்றிவிடும் அல்லவா? அதனால்தான் எந்த ஒரு காரியமும் ஒரு எல்லைக்குத்தான். அதற்கு மேல் அதை தேவையில்லாமல் நீ யோசித்து தேவையில்லாமல் மனதளவில் நீ வெறுப்பிற்கு ஆளாகி நிற்காதே. உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையையும் மனநிறைவையும் என்றும் என்றென்றும் உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கான எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை நடத்தட்டும். தேவையில்லாத எந்த ஒரு உண்மைகளையும் என் பிள்ளை நீ யோசித்து மனமுடைந்து நிற்காதே. உன்னை சுற்றி வருகின்ற எல்லாவற்றையும் நிச்சயமாக என்னால் சரியாக கணித்துவிட முடியும். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக என்னவென்று என்னால் புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, யார் யார் எப்பேற்பட்ட மனநிலையோடு உன்னோடு பழகி கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நன்கு உணர்ந்ததனால்தான் இந்த கருப்பன் உன்னோடு இத்தனை நேரமும் பேசிக் கொண்டிருக்கின்றேன். எத்தனை பேர் உன்னிடத்தில் எப்படி நடந்து கொண்டாலும் இந்த பெண்ணினுடைய எண்ணம் அத்தனை தீய எண்ணங்கள். இவள் உன்னோடு தான் பேசுகிறாள், உன் வீட்டில்தான் அதிகமாக நேரம் செலவிடுகிறாள், எல்லோரிடத்திலும் எல்லா விஷயங்களிலும் தலையிடுகின்றாள், எல்லோரிடத்திலும் ஒவ்வொன்றையும் நோண்டி துருவி கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றாள். நீயும் இவள் நம் வீட்டிற்கு வந்திருக்கும் பொழுது நாம் இவளை என்ன சொல்ல முடியும் என்று சொல்லி அவளுக்கு பதில் சொல்லி கொண்டிருக்கின்றாய். ஆனால் கடைசியில் நடப்பது என்னவாக இருக்கிறது தெரியுமா? கடைசியில் நடக்கப் போகின்ற விஷயமானது எதுவாக மாறப்போகிறது தெரியுமா? இந்த பெண் உன் வாழ்க்கையில் நடத்த நினைக்கின்ற எல்லா விஷயங்களிலும் நிச்சயமாக இந்த கருப்பன் நான் உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொன்றையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ளப் போகிறாய் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அவள் நினைத்து விட்டால் நாம் பேசுகிறோம் என்பதற்காக நம் மனதிற்குள் நினைக்கின்ற விஷயத்தை இவர்களால் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? நம் மனதிற்குள் நினைப்பது நமக்கு மட்டும்தானே தெரியும் என்று அவர்கள் எண்ணி இருக்கலாம். ஆனால் உண்மையில் அவர்கள் மனதில் எண்ணுகின்ற விஷயங்களை எல்லாம் இந்த கருப்பன் நான் உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவேன் என்று அவர்கள் தெரிந்திருக்கவில்லை. தெய்வத்தின் துணை கொண்ட உனக்கு தெய்வம் என்னாலும் உறுதுணையாக நிற்கும் என்பதனை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. நான் இந்த நொடியிலும் எந்த நொடியிலும் உன்னோடு இருந்து உன் வெற்றியை உறுதி செய்ய வருகிற இந்த காலகட்டத்தில் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை என்னை நீ தவிர்த்து விடாதே. நான் உன்னோடு இருப்பதை உனக்கு சரியாக தெளிவுபடுத்தி உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்த வேண்டும் என்று நான் எண்ணுகின்றேன். என்னுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேற உன் வாழ்க்கையில் என்னாலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த கருப்பன் உன் முன்னால் நின்று உனக்கான வெற்றியை எந்த நேரத்திலும் உறுதி செய்வேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே அது போதும். அப்பன் சொல்வது போல இந்த பெண்ணினுடைய மனதில் இருக்கின்ற எண்ணம் எத்தனை பெரிய கெட்ட எண்ணம் தெரியுமா? இவள் குள்ளமான உருவம் கொண்டவள், உன் வீட்டிற்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்ற அடுத்த வீட்டில் இருப்பவள். எப்பொழுதும் தாயும் பிள்ளையுமாக உன் வீட்டிற்குள் நுழைவார்கள். பிள்ளையினுடைய மனதில் கபடம் இல்லை என்றாலும் தாயின் மனதில் முழுமைக்கும் கள்ளம் தான் இருக்கின்றது. எப்படியாவது உனக்கு கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்பதில்தான் இவர்களின் எண்ணங்களும் சிந்தனைகளும் முழுமையாக நிறைந்து நிற்கின்றது.
நீ என்ன நிலையில் இருக்கின்றாய், எப்பேற்பட்ட கஷ்டங்களை அனுபவிக்கிறாய் என்பதை பற்றி எல்லாம் அவர்களுக்கு கவலை இல்லை. நீ என்ன நிலையில் இருந்தாலும் என்ன செய்தாலும் அவர்களுக்கு வேண்டியது எல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை பற்றி ஆர்வமாக தெரிந்து கொள்வதுதான். உனக்கு நடக்கின்ற வேதனைகளை பற்றி முழுமையாக என்னவென்று தெரிந்து கொள்வதுதான். இதையெல்லாம் தெரிந்து கொள்வதில்தான் அவர்களினுடைய முழுமையான கவனம் இருந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் உணர்ந்து கொள்வதில்தான் இவர்களினுடைய முழுமையான சிந்தனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் உணரும் பொழுது நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நாம் சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொண்டு அதிலிருந்து நீ வெளியேறிவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது இந்த கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் அத்தனையையும் நீ நிறைவாக தெரிந்து கொள்ள முயற்சிகளை செய்து விட்டால் அது போதும். எந்த நேரத்திலும் உனக்கு வெற்றி கிடைக்கும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கருப்பனின் ஆசைகளின்படி உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்துகின்ற அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக உணரத் தொடங்கு. அப்பன் உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா மாற்றங்களும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள தொடங்கு. சரிப்பட்டு வராத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும் இனி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி எந்த நிலையிலும் அப்பனின் அன்போடும் அருளோடும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கருப்பன் இருந்து உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவானாலும் இது உன் வெற்றியை தீர்மானிக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். அப்பன் சொன்னது போல இந்த பெண்ணினுடைய இத்தனை காரியங்களும் உன் வீட்டில் இருப்பதனால் அங்கே நேர்மறையான விஷயங்கள் நுழைய முடியவில்லை. அதாவது தெய்வ சக்திகள் அங்கே தங்கியிருக்க முடியவில்லை. உன் கருப்பன் நான் மட்டுமல்ல, எந்த தெய்வமும் அங்கு தங்கி இருக்க முடியாத ஒரு நிலையில்தான் இருக்கின்றார்கள். அதனால் இந்த சூழ்நிலையை தெரிந்து புரிந்து உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க இந்த வாழ்க்கையை கற்றுக்கொண்டால் அது போதும். இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு சொல்லக்கூடிய எல்லா உண்மைகளிலும் இனி உனக்கு நல்லது நடக்கப் போவதை நீ சரியாக தெரிந்து கொள்வாய் என்பதனை உணர்ந்து விட்டால் போதும். என் குழந்தையே, அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது கிடையாது. யார் மீதும் நீ வெறுப்பை காட்டி இங்கு எதுவும் மாறிவிடப் போவதும் கிடையாது. இவர்களை விட்டு அமைதியாக கடந்து செல். இவர்களுக்கு நம் வாழ்க்கையை பற்றி புரிய வைப்பதனால் இங்கு எதுவும் நடக்காது. அதே நேரத்தில் என் பிள்ளை நீ நினைத்தால் எந்த ஒரு விஷயத்திலும் உன்னால் நீ நினைத்தது போன்ற ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து விட முடியும்.
நீ நினைத்தது போன்ற ஒரு திருப்பத்தை உன்னால் நிச்சயமாக ஏற்படுத்திவிட முடியும். வேண்டும் என்றே உனக்கு இன்னல்களையும் கஷ்டங்களையும் கொடுக்க நினைக்கின்ற இவர்களுக்கு மத்தியில் என் குழந்தை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட இப்பொழுதே தயாராக இருந்துவிடு. என்னாலும் உனக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். கருப்பனின் ஆசிகளோடு என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையின் வெற்றி உனக்கே உனக்கானது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி எந்த நேரமும் உனக்கு பேரதிர்ஷ்டங்கள் உன்னை தேடி வந்து கிடைக்கக்கூடிய நேரம். கலங்காதிரு, என்றும் உன் வெற்றியை நீ உறுதி செய்து கொள்வாய். கலக்கம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மிக பெரிய மாற்றத்தை தந்துவிடும். இந்த மனிதர்களினுடைய எண்ணங்கள் உன் குடும்பத்தையே அழித்துவிடும். அதனால் இவர்களோடு பழகுவதை நிறுத்திவிட்டு ஒரு 2 நாட்கள் மீண்டும் மீண்டும் இவர்கள் உன் இல்லத்திற்குள் வரும் பொழுது எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாமல் இருந்து பார். நிச்சயமாக இவர்கள் தானாகவே உன் வீட்டிற்கு வருவதை நிறுத்தி விடுவார்கள். இனி இங்கு வந்தால் நமக்கு எந்த செய்தியும் கிடைக்காது என்பதனை தெரிந்து கொள்வார்கள். இனி இங்கு வந்தால் நமக்கு எந்த மாற்றங்களும் தெரியாது என்பதனை புரிந்து கொள்வார்கள். சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொள். கருப்பன் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் நிரந்தரம் இல்லை என்பதனை நீ உணர்ந்து நடந்து கொள். அப்பன் கருப்பன் நான் உன் வாழ்க்கையில் என்றும் உனக்கான உண்மைகளோடு உன்னை தேடி வருவதை நீ உணர்ந்து விட்டால் இன்று நான் சொன்ன இந்த விஷயத்தை புரிந்து கொண்டு இந்த பெண்ணை உன் வீட்டிற்குள் நுழைய விடாமல் நிச்சயமாக நீ தடுத்து நிறுத்துவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எப்பொழுதும் உனக்கு நல்லதே நடக்கட்டும். இந்த கருப்பனின் ஆசிகளோடு உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பல நன்மைகள் கிடைக்கட்டும். தீமைகள் விலகினாலே நன்மைகள் அங்கு தங்கத் தொடங்கிவிடும் அல்லவா? இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு நீயும் சரியென்று தலையாட்டுவதனால்தான் அந்த எதிர்மறை அங்கே நுழைந்தது என்பதனையும் மறந்து விடாதே. ஒருபோதும் அதற்கு இடம் கொடுக்காமல் இனி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கவனமாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளுக்கு கட்டுப்பட்டு நீ இருந்து விட்டால் அது போதும். இனி எப்பொழுதும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை தரும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். என்றும் என் பிள்ளைக்கு நன்மைகள் தொடர்ந்து வருவதை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.